அப்புறம் தம்பி என்ன போன் யூஸ் பண்ணி ம- மலையில போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
அண்ணா ஆமாங்கண்ணா. ரொம்ப எப்படி என்ன சௌக்கியங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு. நல்லா இருக்கிறியா? நல்லா சௌக்கியம்.
ஆ நல்லா இருக்கிறேங்கண்ணா, நல்லா இருக்கிறேங்க.
வீட்டுல சௌக்கியமா?
எல்லாம் எல்லாம் சௌக்கியங்கண்ணா, எல்லாம் சௌக்கியம்.
சரி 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 தம்பி, சரி தம்பி. அப்புறம் இந்த மஞ்சநாயக்கனூருக்குள்ள காடு தோட்டமெல்லாம் என்ன விலைக்கு போயிட்டு இருக்குது?
ஆனால் இப்போல்லாம் மேட்டுக்காடே பார்த்து அறுபது ரூபாய்க்கு பக்கம் போயிட்டு இருக்குதுங்க.
அறுபது எழுபது. ஆனா லோலாய் பண்றதுக்குன்னா இருக்கீங்க மஞ்சநாயக்கனூர்காரர்.
ஆமாங்க ஆமாங்க. ஆனால் இல்லைங்க, எல்லாம் உண்மையாக தானுங்க. அறுபது ரூபாய்க்கு பக்கம் நம்ம ஏரியாவில் போயிட்டு இருக்குதுங்கண்ணா.
தம்பி மஞ்சநாயக்கனூர்ல ஊருக்கு தெம்பரம் ஒரு ஏக்கர் இருபத்தெட்டு சென்ட் மாந்தோப்பு, அஹ் நல்ல காப்புல இருக்க மாந்தோப்பு, நூத்தி எண்பது ம மரத்தோட ஒரு ஏக்கர் இருபத்தெட்டு சென்ட்.
சரிங்க. சரி. சரிங்க. சரிங்க.
மொத்தமா ரெண்டு ரெண்டு சைடு ரோடு பேஸு, ரெண்டு வாக்குல ரோடு ஸ்கொயரான மாந்தோப்பு, ஒரு தண்ணி தொட்டியோட.
சரிங்க. சரிங்க.
அஹ் உள்ள உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள சொட்டு நீர் கிட்டு நீர்லாம் போட்டு வச்சுட்டாங்க. ஒரு போரை போட்டு சர்வீஸ் வாங்கின போது என்ன விலைக்கு முடிச்சு தெரியுமா?
ஓ சரிங்க. எவ்வளோக்குங்க?
யான பூமி என்ன விலைக்கு முடிச்சு கொடுத்துருக்குன்னு தெரியுமா?
ஆனால் ஒரு எண்பது ரூபாய்க்கு முடிச்சிருப்பீங்களா நம்ம ஊருக்குள்ளே?
ஏன் தம்பி எண்பது தொண்ணூறுக்குள்ள காடு தோட்டம் வாங்குறதா இல்லைன்னா ஊருட்டு ஓடிடுறதா?
ஆனால் உண்மையில அந்த விலைக்கு தான் போயிட்டு இருக்குங்க நம்ம ஏரியாவில்.
எல்லாம் சும்மா சொல்லுவாங்க தம்பி. நம்ம ஒரு நியாயமான விலைக்கு அருமையான காடு, நல்லா ஒரு ஏக்கர் இருபத்தெட்டு சென்ட் ரெ- மொத்தமாவே சேர்ந்து அறுபத்தி அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு மொத்தமா முடிச்சு கொடுத்துருக்கோம்.
சரிங்க. சரிங்க. ஓ சரிங்க. ஓ.